கமல் நடிச்ச தக் லைஃப் படத்தோட ஆடியோ லான்ச் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதுல உலக நாயகன் பேசுறாரு பேசுறாரு பேசிக்கிட்டே இருக்காரு. கேட்டீங்களா நீங்க?
அவர் எப்பயுமே பேசிக்கிட்டே தானங்க இருப்பாரு. அது யாருக்காவது புரியுமா? உங்களுக்கு புரிஞ்சுதா நீங்க அவர் பேசுறது?
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
ஆ.
உங்க கூட்டணி கட்சி அவரை போய் இப்படி தப்பா பேசலாமா நீங்க? உங்க தொண்டர்கள்லாம் கேட்டா பொங்கி எழுந்துட மாட்டாங்க.
அதாவது கூட்டணி கட்சி ஓகே, ஆனா எங்க தொண்டர்கள்லாம் பொங்கி எழ மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கே தெரியும். ஏன்னா நானே ஒரு தொண்டன் தான். ஏன் அப்படின்னா நாங்க கஷ்டப்பட்டு எம்எல்ஏக்களை உருவாக்கி அஹ், அவங்கள ஜெயிக்க வச்சிருக்கோம். ஆனா இவர் நோகாம வந்துட்டு ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு அங்க ஒரு பிரச்சாரத்தை பண்றேன், இங்க ஒரு பிரச்சாரத்தை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்பி சீட் வாங்கிட்டு போயிடுறாரு.
ம்.
என்னங்க நியாயம் இது?
ஏங்க சும்மாவா தூக்கி கொடுத்தீங்க எம்பி சீட்டு?
ஆ.
அவருக்குள்ள பவர் என்ன? அவருக்குள்ள ஃபேஸ் வேல்யூ என்ன?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு காலத்துல அப்படி இருந்துச்சு. இப்ப அவர் எங்க கிட்ட தான் வந்திருக்காரு. அதாவது நாங்க வந்து இதை பத்தி ஒரு Spoof பண்ணியிருக்கோம். அந்த ஸ்பூஃபோட லிங்கை கூட நான் கீழே கொடுக்குறேன், நீங்க போய் பாருங்க. என்ன தெரியுமா பண்றாரு?
ம்.
வளகாப்பு வீடு, காது குத்து வீடு, சின்ன சின்ன ஃபங்க்ஷனு எல்லாத்துக்கும் வந்துடுறாருங்க. வந்து எங்க கட்சிக்காரங்க நடத்தினா அப்பதான் ஓட்டு போடுவோம், சீட்டு கொடுப்போம் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் வந்துடுறாரு. அப்படி ஒரு நிலைமைக்கு தள்ளிட்டாங்க அவரை.
ஏங்க எல்லாரும் கூப்பிடுறாங்கங்க, ஆண்டவரே வாங்க என் வீட்டுக்கு வாங்க, என் வீட்டுக்கு வாங்க, உங்க கட்சிக்காரங்க எல்லாம் கூப்பிடுறாங்க. சும்மாவா வருவார் அவரு?
நல்லா கூப்பிட்டாங்க. நீங்க வேற உலகம் தெரியாம இருக்கீங்க.